தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில தலைவராக போட்டியின்றி மீண்டும் அமிர்தகுமார் தேர்வு. தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டிற்கான மாநில நிர்வாகிகள் தேர்தல் கடலூரில் நடைபெற்ற பொதுக்குழு மற்றும் செயற்குழுவில் அறிவித்தபடி சென்னை மாநில மைய கட்டிடத்தில் முப்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று தேர்தல் அறிவிக்கப்பட்டது. அதன்படி எட்டு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வேட்புமனு வழங்கப்பட்டு ஒன்பது எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது. தேர்தல் விதியின்படி பத்து எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று மாலை இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. இதில் மாநில தலைவராக போட்டியிட மாவட்ட மையம் மற்றும் இணைப்பு சங்கங்கள் சார்பில் த. அமிர்தகுமார் போட்டியிட நூற்று நாற்பது மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. அவரை எதிர்த்து யாரும் மனு தாக்கல் செய்யவில்லை. எனவே மீண்டும் மாநில தலைவராக சுகாதாரத்துறையில் வட்ட சுகாதார மேற்பார்வையாளராக பணிபுரியும் த. அமிர்தகுமார் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். மேலும் இதர பதவிகளுக்கான மாநில துணைத் தலைவராக ஆ. வெங்கடேசன், நா. ச. செந்தில், கோ. Suseenthiran, T K. Elangovan, R C S. Kumar, மு. சரவணகுமரன், க. வாசுகி, ஜே. கல்பனா ராய், மாநில பொருளாளராக வே. திரவியத்தம்மாள், மாநில அமைப்பு செயலாளராக சே. கிருஷ்ணமூர்த்தி, மாநில பிரச்சார செயலாளராக மா. தேவமுரளி, மாநில தலைமை நிலைய செயலாளராக மா. அதியமான் முத்து ஆகியோர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டதாக மாநில தேர்தல் அலுவலர் மா. அருணகிரிநாதன், துணை தேர்தல் அலுவலர்கள் இளமுரளி, பாசா ஜோதிமுருகன் ஆகியோர் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து மாநில தலைவராக இரண்டாவது முறையாக போட்டியின்றி தேர்வான த. அமிர்தகுமாரை பாராட்டி அமைச்சர்கள் மற்றும் அரசு உயரதிகாரிகள், மாநில மாவட்ட நிர்வாகிகள், இணைப்பு சங்க நிர்வாகிகள் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர்.